தம்பி என்ன ஓட முடியலையா?
ஓடல ஸ்பீக்கரை.
ஸ்பீக்கர் ஓடலையா? ஸ்பீக்கரெல்லாம் எப்படி ஓடுமா? ஏன் அங்கே போய் உட்காந்துக்கிறப்பா?
அடிக்கடிக்கு வெயில் தாங்க முடியலன்னு நாங்கள் டெய்லி நீலாங்கரை பீச்சுக்கு தான் வந்து வந்து போயிடுறோம்.
நீலாங்கரை பீச்சுக்கு தான் வந்துட்டோம்.
அதுக்கு பேசாமல் டெய்லி வந்து வந்து நீலாங்கரை பீச்சுக்கு போகிறதுக்கு தா ஒரு ஏசி வண்டி ஏற்றலாம் போயிட்டு நாங்கள் காற்று வாங்குறதுக்குன்னு நீ நீலாங்கரை பீச்சுக்கு வந்து போகிறோம்.
ஓ, இந்த வண்டியில் ஓட்ட முடியும். ஆ
இங்கே பாருங்கள் நண்பர்களே, இங்கே பாருங்கள் நண்பர்களே, நாங்கள் வெயில் தாங்க முடியாமல் அடிக்கடி நீலாங்கரை பீச்சுக்கு தான் வந்து போகிறோம்.
ஆ
ரோடு கூட பாருங்கள், நல்லா புதுசாக போட்டுருக்காங்க. பூரா விஐபி போகிற
அந்த
நல்லா சு சுத்தமாக சுத்தமாக இருக்குங்க. நல்லா பீச் ஓரமாக வந்து நான் காற்று வாங்கிக்கிறேன் நீலாங்கரை.
அந்த இலை கலர் தாண்டா இருக்கிற நீ, கீழே இருக்கிற இலை கலர் தான் உட்காந்துக்கிற
ம் நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டால் டெய்லி என் கூட வரலாங்க.
டெய்லியோ?
டெய்லியும் ஒரு ஒரு ஆயிரரூபா பாக்கெட்டில் போட்டு நீங்கள் டெய்லியும் என் கூட வரலாம்.
ஆமாம், முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து ரூம் கொடுத்தாலும் அழகாக பத்துன்னு ஏசி ரூமில் தூங்குவாங்க. உனக்கு ஆயிரரூபா கொடுத்து வருவாங்க.
நம்ம கூட வரணும்னு ஆசைப்பட்டால் ஆயிரரூபா கூட கொடுத்துட்டு தான் வந்தாகணும்.
எதுக்கு ஆயிரரூபா?
ஆ
ஆ
நுறுக்கு தண்ணி சாப்பிட ம்
நொறுக்கு தீனி சாப்பிடுவா. அப்புறம்
நல்லா ஹாயாக உட்காந்து பீச்சில் சாப்பிட்றதுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்.
ஆ
பீச்சுக்கு அதுக்கு தானே வரோம்.
ஆமாம்,
அப்புறம் அப்போ நான் தான் ரூமில் போய் குடுத்துட்டா ரூமை தான் மொச்ச பசங்க போயிட்டாங்க.
இப்போ நிம்மதியாக கே சில்லுன்னு கா
இது ஜில்லுன்னு காற்று ஒன்றா நீலாங்கரை பீச்சுக்கு வரணும்.
வரணும். ஆ
இயற்கையான மரங்கள், சுத்தமான மரங்கள்.
மரம்லாம் வச்சு இவரை வச்சுக்கிறாரு. யாரோ ஒருத்தர் இந்த வீட்டுக்காரர் வச்சுக்கிறாரு. அந்த நல்ல மனுஷனுக்கு ந மரம் இவங்க வச்ச மரம் நம்மளுக்கு நிழல் கொடுக்குது. நீ எங்கன்னா மரம் வைக்கிறிய, வெட்டி வெட்டி போட்டுற.
இப்போ நான் பேசுறது கேட்குமா
நீ பேசுறது கேட்டான்னா கேட்கப்படாண்ணா. ரொம்ப லாங்கில் போய் உக்காந்துட்டேன்.
நண்பர்களே?
ஆ
நாங்கள் காட்டனுக்கு ஒரு லோடு கொண்டு வந்தோம்.
ஆ
காலதாமதமாக ஆள் வர வழியிலேயே கொஞ்சம் அவர் கொஞ்சம் கீழே வீழ்ந்துட்டாருன்றதுனால கொஞ்சம் ஒன் ஹவர் தள்ளி வச்சுருக்குறாங்க.
ஓ, சுத்த தமிழ். ஏன்டா நல்லா இருக்கிற மனுஷனை கூட கீழே விழுந்துட்டேன்.
பேர் வந்து கண்ணன், நுங்கம்பாக்கத்தில் இருக்கிறான் அவன் கண்ணன். அவன் வர்ற வழியில் கொஞ்சம் பைக்கில் கீழே விட்டான்.
ஏய், நல்லா இருக்கிற பசங்களை கெடுக்காத. வாயை ஏய் வாய் மேலே போடு.
அதனால் வந்து சரி அந்த ஒன் ஹவர் வரத்தங்காட்டுமே நீலாங்கரை பீச்சுக்காக கொஞ்சம் காற்று வாங்கலான்னுக்குறான். கொஞ்சம் வரணும், இந்த வரணும் வந்துனே இருக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லி.
அந் அவன் லெக்ஸஸ் காரில் வரான், சாதாரண காரில் வரல, ரெண்டரை கோடி ரூபாய் காரில் வரான். நம்மள மாதிரி டாடா ஏசியில் வந்து உட்காந்துக்கிறான். வச்சுக்கோ நல்லா காலை. அதில் நெக்கில் ரொம்ப ஓவர் நெக்கில் இருக்கிறாருப்பா. ஏய் தூங்க போகிற?
தூங்க தான் போனோம்.
இரு, பேண்ட்ஸு எல்லாம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி வச்சுருந்தா எப்படியா? ஆடா பாவி, வெறும் ரோட்டில் பார்த்து நம்ம ஐயோ ஸ்டைலை பற்றியா?
சந்தன மல்லிகையில் புலி கட்டி போட்ட தானே தந்தானே வெப்பிலைய வீசிக்கிட்டு பாட்டு குட்டி பாடு.
ஏய், பாட்டு கேட்டு மறந்து போகிறாங்கடா. ஆனால் இந்த விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் பாட்டு கேட்டாலே தனி ஒரு புத்துணர்ச்சி வந்ததுல்ல.
இப்போ நான் பாடுனது கேப்டன் விஜயகாந்த் பாட்டா இல்லையா?
ஆமாடா. யார் பாட்டு இதா?
குலதெய்வ மாரியம்மன் பாட்டு பாடணும், சாமி பாட்டு வடிவேல்.
சாமி பாட்டா? இல்லை இல்லை, நம்ம கூட வண்டியில் போகிறோம்ல, டக்குன்னு விஜயகாந்த் சார் பாட்டு போட்ட உடனே ஒரு மாதிரி எல்லாம் என்ன உனக்கு உனக்கு கம்பெனி கொடுக்க ஒருத்தர் வந்துனே இருக்கிறாரு, உன்னை அது கூட மதிக்க மாட்டேங்குது. பாருங்கள் நண்பர்களே, ஜாலியாக காலில் நீட்டிக்கினே படுத்துட்டாரு. இதில் வர சைடில் வர பார்க்குற உன்னை பார்த்துனே போகிறாங்களா? நாளைக்கு என்ன படத்துக்கா போகிறா? சினிமாவுக்கு போறியா?
என்ன படம் பேருன்னு சொல்லாத, படம் பார்த்துக்க போகிறேன்னு கேட்டால்.
படத்துக்கு போகிறோம், அது என்ன படம்னு மட்டும் சொல்ல மாட்டோம், போயிட்டு வந்து சொல்லலாம்.
நண்பர்களே, கேப்டன் பிரபாகரன் ரீமேக்ஸில் வந்திருக்கு.
ஏய், விஜய் சார் படம்டா,
ஆ
நடிகர் இவரா விஜய் படம்டா.
அது இப்போ வந்துக்குது. அதுவா
ஆ, புது படம். ஏன் பிடிக்காத உனக்கு?
இன்னும் நீங்கள் நம்ம வந்து வர்ற வழியிலே போர்டு போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கா போனா
ஆமாம், பிடிக்காதா?
அது இல்லை, படம் நல்லா இருக்குமா?
போய் பார்த்தா தான்டா தெரியும். எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க விஜய் சார் படம். படம் பேரே தெரியலையா உனக்கு?
இல்லையே.
எனக்கும் தெரியல. படம் பேர் தெரியாத போய் அப்படியே போய் என்ன படம்னு பார்த்துட்டு வந்துடணும், புரியுதா? தூங்குறான் பாரு.